தொண்டை கரகரவென்று இருக்கிறது. யாரங்கே? ஒரு குவளை வெந்நீர் கொண்டு வா. பார்த்தும் பார்க்காத மாதிரி செல்கிறான். என்ன இவ்வளவு நேரமாகியும் வெந்நீர் வரவில்லை? ஏய் சேவகனே, போய் எனக்கு ஒரு குவளை வெந்நீர் கொண்டு வா. ஹேய், எங்கே ஓடுகிறாய்? என்ன வாயிற்று இந்த பணியாட்களுக்கு? ரோபோ வருகிறது, அதனிடம் கேட்போம். ஏய் ரோபோ, கம் here.
Pass, அழைத்தீர்களா?
குடிப்பதற்கு எனக்கு ஒரு கோப்பை வெந்நீர் கொண்டு வா ரோபோ.
பாஸ், நான் தங்களது அரண்மனை சேவகனோ பணியாளோ அல்ல. நான் ரோபோ, அது எனது வேலை அல்ல.
ஏய் ரோபோ, நில் நில். இந்த ரோபோவுக்கு திமிரைப்பார், மனிதனைப் போலவே நடந்து கொள்கிறது.
காலை வணக்கம் மன்னர் வேந்தே.
காலை வணக்கம் மந்திரியாரே.
என்ன மன்னா, காலையிலே வெந்நீரோடு ஒரே அலப்பறையாக இருக்கிறது அரண்மனை.
ஒரு கோப்பை வெந்நீர் கேட்டது தவறா மந்திரியாரே? பணியாள் சேவகன் எல்லோரும் தலை தெறிக்க ஓடி ஒளிகிறார்கள். இந்த ரோபோ கூட அது என் வேலை இல்லை என்று திமிராய் சொல்லிவிட்டு போகிறது.
கடைசியில் தங்களது செல்லப்பிள்ளை ரோபோவே தங்களது சொல் பேச்சை கேட்கவில்லையா? மன்னா, கடந்த முறை தாங்கள் வெந்நீர் கேட்க தவறாக சேவகன் கொதிக்கும் நீரை வைக்க தாங்கள் குடித்துவிட்டு நாக்கு வெந்து அந்த சேவகனை வறுத்தெடுத்ததை நினைத்துத்தான் தற்போது அனைவரும் வெந்நீர் தராமல் பயந்து ஓடி ஒளிகிறார்கள் என்று நினைக்கிறேன்.
சிரித்தது போதும் மந்திரியாரே, வெந்நீர் கிடைக்க ஏதாவது வழி செய்யும்.
பேசாமல் ஷனாய் நதி போன்ற ஒரு கொதிக்கும் நதி இங்கே இருந்திருந்தால் தங்களுக்கு வெந்நீர் எடுக்க மிகவும் வசதியாக இருந்திருக்கும்.
கொதிக்கும் நதியா? அது எப்படி சாத்தியம்? பொதுவாக நதி என்றால் குளு குழுவென்று சலசலவென ஓடும் நீரைத்தானே நாம் பார்த்திருக்கிறோம்.
ஆம் மன்னா, தென் அமெரிக்காவில் அமேசான் காடு இருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். இது Bolivia, Brazil, Colombia, Ecuador, French Guiana, Guyana, Peru, Suriname மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளில் பரவியுள்ளது. பெரு நாட்டின் அமேசானின் அடர்ந்த காட்டில் மயந்தியாசு என்ற சிறிய நகரத்தில் இந்த வித்தியாசமான நதி இருக்கிறதாம். ஷனாய் டெம்ஷிகா என்று இந்த நதியின் பெயர். இந்த நதியின் நீர் இருநூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை சூடாக இருக்குமாம். உள்ளூர்வாசிகள் இந்த நதியை புனிதமாக கருதுகின்றனர். இந்த வெந்நீருக்கு நோய்களை குணமாக்கும் சக்தி கூட உள்ளது என்று நம்புகின்றனர் மன்னா.
இந்த நதியில் கொதிக்கும் நீர் எப்படி வந்திருக்கும்?
ஷனாய் டெம்ஷிகா நதி சூரிய வெப்பத்தால் கொதிக்கும் என்ற கதையை இந்த கிராமத்தில் கூறுகிறார்கள்.
அதுதான் உண்மையோ?
ஆனால் புவி இயற்பியலாளர் ரூசோன் இந்த நதியை குறித்து ஆய்வுகள் செய்த போது பெருவில் உள்ள அமேசான் காட்டின் ஒரு பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக பெரிய சூடான இடங்கள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார். இந்த அமைப்பு வேறெந்த கண்டத்திலும் இல்லாத ஒன்றாக இருந்துள்ளது மன்னா. இங்குள்ள நீரின் வெப்பநிலை நூற்றி இருபது டிகிரியில் இருந்து கிட்டத்தட்ட இருநூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருந்துள்ளது. அதே சமயம் இந்த ஷனாய் நதிக்கரையின் சேரும் கூட நடக்க முடியாத அளவுக்கு சூடாக இருந்ததாம்.
அடுப்பில் இருக்கும் பாத்திரங்களில் கொதிக்கும் தண்ணீர் போன்று இயற்கையாகவே ஒரு நதியில் தண்ணீர் கொதிக்கிறது என்றால் அது அதிசயம்தான். அந்த ஷனாய் நதியை ஒரு முறை சென்று பார்க்க வேண்டும். அந்த நதியில் ஒரு முறை குதித்து இறங்கி குளித்து.
ஐயையோ மன்னா, அந்த ஆசையை மட்டும் விட்டு விடுங்கள். கொதிக்கும் நீரில் குதித்தால் உடம்பெல்லாம் வெந்துவிடும் மன்னா.
சரி சரி, அதை சென்று பார்த்து விட்டு மட்டும் வருவோம். இப்போது நீராவது வெந்நீரை எடுத்து தாரும் மந்திரியாரே.
ஐயையோ, வெந்நீரை குடித்துவிட்டு நாக்கு வெந்து இவர் வறுத்தெடுக்கும் வார்த்தைகளை எல்லாம் யார் கேட்பது? மந்திரியாரே எஸ்கேப்.
என்ன, மந்திரியாரையும் காணவில்லை? வெந்நீர் என்றதும் அவரும் பயந்து விட்டாரா? <laughs>